SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான செவலை கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கன்றுன்ற மாடு, இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பார்க்கலாம். எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, எப்போ கன்று ஈனிச்சு, எத்தனை பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்குங்க. சப்ஸ்கிரைபர் வர்றதே கிடையாதுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். சரி, நான் what out detail அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. 2 பல் மட்டுமே பட்டிருக்கு. இன்றைக்கி 2.30 மணிக்கு கன்றுன்ற மாடுங்க. என்ன கோர்வையாக இருக்கலாம். 2 பல்லு தலையீத்து கிடாரி. இன்றைக்கி 2:30லேருந்து ஒரு 3 மணிக்குள்ளார அழகிய கிடாரி கன்று இருக்கு. இந்த மாடு நல்ல அருமையான மடியமைப்போட, நல்ல ஒரு உடல் அமைப்போட, நல்ல நீட்டு போக்கில் சரியான உயரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு கண்ணு ஈனும் போதே எனக்கு வந்து வீடியோ காலும் பண்ணாங்க, வீடியோவும் அனுப்பியிருந்தார். நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கில் இருக்குது, நல்ல ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். இந்த வெயில் கிளைமேட்டுக்கு அருமையான மாடாக இருக்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக தாங்கிக்கும். நல்ல ரெட்டின் ஜெஸ்ஸி மாடுங்க. ஒரு ஒரிஜினல் மாடு கிடையாது, ஒரு கிராஸில் வரக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது ஒரு பாசிட்டிவ். தாயை போலவே அருமையான நல்ல வளமான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் பார்த்துக்கலாம். அதே போல் 4மே பூ காம்புகள் தாங்க. ரொம்ப கறவை ரொம்ப அருமையாக வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. சார்வாயிலிருந்து எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. ஒரு இளம்பொருளாக வேணும், ஒரு 10 ஈத்துக்கு மாடு வேணும், இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு மாடு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். மடி அமைப்பு நல்லா தொங்க இறக்க மடியாக நல்லா அருமையாக எடுத்துருங்க. 15 லிட்டர் கறவை சொல்கிறாங்க. இவங்க சொல்லக்கூடிய விலைக்கு ஒரு 13லேருந்து 15 லிட்டர் கறந்தாலே அருமையான மாடாகவே இந்த மாடு அமையுன்றதில் எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. சரி, ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நான் பார்த்தோம்னா, ரூபாய் 59,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம், கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல, பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது. ஒரு 2 பல் தலையீத்து மாடு கிடாரி கன்றோடு இன்று 2.30 மணிக்கு கன்று என்ற அருமையான ஒரு மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துக்கு. பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி சொன்ன 59,000 விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.